ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் சரளா. உருவமும் அதன் கண்ணாடி பிரதிபிம்பமும் போல் இவளாகவே அவள். இனி அப்படி இல்லை. அந்த ஒற்றுமை, ஒவ்வொரு சிறு விவரத்தின் ஒருமை இன்று ஒரு மகத்தான வேற்றுமையின் கொடுமையை அடிக்கோடிட்டு வலியுறுத்துகிறது. ஏன் எனக்கு இது ஏன் நெஞ்சை அடைத்தது? இது துக்கமா, விதியை சபிக்கும் ஆத்திரமா, அல்லது யதார்த்தத்தை மறுக்கும் புரட்சியா? சோர்ந்து நாற்காலியில் சாய்ந்தாள். என்ன சாரு, களைப்பாயிருக்கா? கை சோர்ந்து போகுதா? நான் தள்ளட்டுமா? எங்க அதல பாதாளத்துக்கா? எதிரே நின்ற சரளாவின் முகம் சட்டென்று வாடியது. எதிரே நின்ற சரளா நிற்கிறாள், நடக்கிறாள், ஓடக்கூட முடியும் அவளால். சாரதாவின் கைகள் பரபரவென்று சக்கரங்களை இயக்கின. அவள் அறையை நோக்கி செலுத்தின. வீட்டின் நடு மற்றும் பிற்பகுதியில் பழைய கட்டடம்தான். முற்பகுதியை மட்டும் மொசைக்கும் கிரில்லுமாய் புது பாணியில் மாற்றி கட்டிய வீடு. பழம்பெகுதி எங்கும். அறைக்கு அறை நடுவில் படி உண்டு. அதாவது முன்பு. இப்போது அவளுடைய அறை கதவு நிலையின் படியை வீட்டு சொந்தக்காரர் அனுமதியுடன் இடித்து பூசி சமப்படுத்தியிருந்தார்கள். நாற்காலி சக்கரங்கள் சீராய் உருண்டு செல்ல அந்த சமப்பட்ட தரையிலிருந்து உலகமே அவளை நோக்கி இரக்கத்துடன் விரல் சுட்டுவது போல உணர்ந்தாள். பின்னாலேயே வந்த சரளா, நீ இப்ப டிஃபன் சாப்பிட்றியான்னு அம்மா கேட்டாங்க என்றாள். வேணாம், எப்ப வேணுமோ சொல்லு, கொண்டு வரேன். நீ கொண்டு வர வேணாம், அம்மா கொண்டு வரட்டும். நாற்காலி அறைக்குள் நுழைந்ததுமே சாரதா இடது புறங்கையால் கதவை அறைந்து சாத்தினாள். சரளாவின் உருவம் பட்டென்று வெட்டப்பட்டு மறைந்தது. நாற்காலி படுக்கையின் பக்கத்தில் வந்து நின்றது. இரண்டும் ஒரே மட்டத்தில் இருந்தன. அப்படியே சரிந்து படுக்கைக்கு வர முடியும். காலை பின்னோடு இழுத்து நீட்டி கொண்டு படுக்க முடியும். அவள் அது எதையும் செய்யவில்லை. நாற்காலியில் உட்கார்ந்தபடி சுவரை வெறித்தாள். கண்ணீர் வரவில்லை. தன் நிலையை ஆஸ்பத்திரியில் உணர்ந்த கணத்திலிருந்து வேண்டுமளவு அழுது அழுது இப்போது கூட கண்ணீர் வலுவிழந்தாற் போல் ஓய்விருந்தது. மாநிற முகத்தின் மீது சுருட்டை கூந்தல் இழை நெளிந்து நீண்ட கண்ணீர் விழுந்து உறுத்திய போது அதை நுனியால் ஒதுக்கி கொண்டாள். கதவை திறந்து கொண்டு அம்மா உள்ளே வந்தாள். சாரு, ஏதானும் வேணுமாம்மா? பாத்ரூமுக்கு போகணுமா? இல்லை. ஏதானும் சாப்பிட்றியா கண்ணு? எதுக்கு கண்ணு மூக்குன்னு இந்த புது பழக்கமெல்லாம்? எனக்கு என்ன நாளை எண்ணியா வச்சிருக்க? அதான் ரொம்ப அழகா பிழைச்சு வந்துட்டேம்ல. பள்ளி ஆசிரியை சக ஆசிரியர்களுடனும் மாணவர் குழந்தைகளுடனும் பள்ளி பஸ்ஸில் வேடந்தாங்கல் சுற்றுலா சென்று திரும்பும்போது எதிரே ஒரு போதை டிரைவரின் லாரியுடன் மோதி யந்திர முழக்கத்துடன் விபத்து. பஸ் குடை சாய்ந்து அலறல்கள், ரத்தம். மருத்துவமனையில் நோவுடன் கண் விழித்தாள். நல்ல வேளை குழந்தைகள் யாருக்கும் பெரிய சேதமில்லை. இன்னொரு ஆசிரியைக்கு வலது கையில் எலும்பு முறிவு. மாவுக்கட்டு படிப்படியாய் குணப்படுத்திவிடும். ஆனால் இவளுக்கு இனி இரண்டாவது கால் கிடையாது. நான் போறேன் சாரு, ஏதானும் வேணும்னா கூப்பிடு. தாய் கதவை அடைத்த போது அம்மா என்று மெல்லிய ஒலி. திரும்பினாள். சாரதாவின் முகம் துடித்து கொண்டிருந்தது. ஓடி வந்து மகளை அணைத்து கொண்டாள். அம்மா, இது ஏம்மா? ஏன் எனக்கு மட்டும் ஏன்? எத்தனையாவது தடவையா இந்த கேள்வி?
சாருமா, இந்த ஏனுக்கு பதில் தெரிஞ்சிட்டா நாம் எல்லாரும் கடவுளாயிடுவோம். தாபத்துடன் மகளை தடவி கொடுக்கத்தான் முடிந்தது. சாரதா தாயின் அணைப்பிலிருந்து விலகி உட்கார்ந்தாள். எனக்கு ஒன்றுமில்லம்மா, நீ போ. சூடா டிஃபன் அனுப்புறேன். அது வரை கொஞ்ச நேரம் படுத்துக்க சாரு. சரளா கிட்ட அனுப்பாத. மாநிற முகத்தின் மீது சுருட்டை கூந்தல் இழை நெளிந்து நீண்ட கண்ணில் பட்டு உரசிய போது அதை விரல் நுனியால் ஒதுக்கி கொண்டாள் சரளா. கண்ணாடியில் முகம் பார்த்து ஸ்டிக்கர் பொட்டை சரி செய்து கொண்டாள். சிவப்பு நைலக் சேலை கொசுவங்களை இடது தோள் மீது அழகாய் அடுக்கி தொங்க விட்ட பின் தோள் பையின் வாரை வலது தோள் மீதாக மாட்டிக்கொண்டாள். செதுக்கி வைத்தாற் போன்ற நேர்த்தியான பாதங்களை செருப்புகளில் நுழைத்து கொண்டாள். போயிட்டு வரேம்மா. திரும்பியவளின் நீண்ட கண்கள் அறைக்கு வெளியில் நாற்காலியிலிருந்து வெறித்து கொண்டிருந்த நீண்ட கண்களை சந்தித்தன. ஒரு கணம் தயங்கினாள். பிறகு வரேன் சாரு. சாரதா பதில் சொல்லவில்லை. சரசரவென்று கடந்து போகும் 160 சென்டிமீட்டர் உயர வடிவத்தையே மறையும் வரை பார்வையால் தொடர்ந்தாள். சரசரவென்று கடந்து போகும் கால்கள். கால்கள் என்பது பன்மை. இந்த உருவமும் 160 சென்டிமீட்டர் உயரம்தான். எழுந்து நின்றாள். நிற்க முடிந்தால் முடிந்த காலத்தில். இப்போதும் உறுப்புகளின் ஒற்றுமை கண்ணாடி பிரதிபிம்ப ஒற்றுமை. ஆனால் ஓர் உருவம் நிற்கிறது, இன்னொன்று உட்கார்ந்திருக்கிறது. இந்த கண்ணாடி பொய். இந்த கோணல் கண்ணாடி உண்மை சிதைக்கிறது. பரபரவென்று விரையும் சக்கரங்கள், நிலை கண்ணாடி பிரதிபலிக்கும் ஒற்றுமையுடன் ஆஸ்பத்திரி அறை, நினைவில் எழும் அறை. ரெட்ட பெண்ணுங்களாம், ஒரே அச்சு. இந்தம்மா விபத்துக்கு முன்னால் எப்படி இருந்திருப்பாங்கன்னு அந்த அம்மாவை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஒவ்வொரு நர்ஸின் நாவிலும் அதே சொற்கள், ஒவ்வொரு பார்வையாளர் கண்களிலும் அதே வியப்பு. ஒரே சமயத்தில் நீங்க கட்டிலிலும் படுத்துக்கிட்டு அதன் பக்கத்திலும் நிற்கிற மாதிரி இருக்கு மிஸ் சாரதா. இந்த சரளாவை ஆஸ்பத்திரிக்கு வராது என்றால் கேட்டால் தானே. என்ன இது சாரு, அவளுக்கு மட்டும் உன்னை பற்றி வருத்தமும் கவலையும் இருக்காதா? வந்து பார்க்கணும்னு பதைக்காதா என்று அம்மாவின் வக்காலத்து வேறு. அடுத்த முறை சரளா வந்து how are you feeling today Charu என்றபோது கட்டில் பக்கத்தில் மேஜை மீதிருந்த தண்ணீர் ஜாடியை எடுத்து தற்செயலாய் விழுந்தது போல் அவள் கால்களை நோக்கி விட்டெறிந்தாள். இந்நேரம் சரளா தேனாம்பேட்டையில் தன் வேலை களத்தை அடைந்திருப்பாள். இவளும் தான். மணி காலை 9:30 ஆகவில்லையா? புதன்கிழமை. அண்ணா நகர் பள்ளியில் +1 மாணவர்களுக்கு பொருளாதார பாடம் நடத்தி கொண்டிருப்பாள். அடிவயிற்றிலிருந்து என்னவோ சுருண்டெழுந்து மார்பை அடைத்தது. அப்பா அடிக்கடி சொல்வாரே, என் இரண்டு பெண்களையும் ஒரே மாதிரி வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கிட்டேன். ஒருத்தி எம்ஏக்கு பிறகு செக்ரட்டரியல் கோர்ஸ் பண்ணி தனியார் கம்பெனியில் ஸ்டெனோ, இன்னொருத்தி எம்ஏக்கு பிறகு பிஎட் பண்ணி அரசு பள்ளியில் டீச்சர். இனி எங்களுக்கு அவங்கள பற்றி கவலை இல்லை. ரெண்டு பேரும் தன் காலில் நிற்கிறவங்க. அவள் பல்லை கடித்து கொண்டு ஜன்னல் கதவை ஓங்கி அறைந்து மூடினாள். கண்ணாடி நொறுங்கி தூள்கள் கீழே சிதறின. தரையெங்கும் சின்ன சின்ன கண்ணாடி பளபளப்புகள், மழைத்துளிகள் போல, சர்க்கரை சிந்தியது போல. என்ன சத்தம் இது? அம்மா பதைப்புடன் வந்தாள். என்ன சாரு? ஜன்னல் கண்ணாடி உடஞ்சது, வேறொன்னும் இல்லை. காலில் கீழில் விழுந்து காயம் படலையே. இன்னும் காலில் என்ன காயம் படணுங்கிற? முருகா போகுது. சாப்பிட வாரியா? இல்லாட்டி இங்கே கொண்டு வரட்டுமா? என்ன அவசரம்? இப்போ அள்ளி போட்டுக்கிட்டு எந்த வேலைக்கு நான் ஓடணும்? தாயின் கை அனுதாபத்துடன் அவள் தோள் மேல் படிந்தது. அவள் உதறி தள்ளினாள். இப்போ முழு சம்பளத்தில் லீவு. இன்னும் ஒரு மாதம் போனால் அரை சம்பளம். அப்புறம் நீ கட்டாயம் மறுபடியும் வேலைக்கு போவச்சாரு. கொஞ்சம் கொஞ்சமாய் அப்புறம் செயற்கை உறுப்பு. அம்மா, ஒன்று தெரியுமா? அந்த சுற்றுலா கல்வி ரீதியாய் மாணவர்களுக்காக போனதால் அப்ப நேர்ந்த விபத்துக்கு நஷ்ட ஈடாய் ஸ்கூல் எனக்கு 50,000 தரப்போகுதாம். நேற்று வந்திருந்த பிரின்சிபல் சொன்னாங்க. என் காலின் விலை 50,000 ரூபாய்னு உனக்கு தெரியுமா? இரவும் பகலும் பெற்றோர் ரகசியமாய் அழுகிறார்கள். ஆனால் இவள் இப்படி ஏதாவது பேசும்போது துக்கம் அழுகையை தாண்டி போய்விடுகிறது. சாரதா குனிந்து தன் சேலை கொசுவங்களுக்கு கீழே பார்த்தாள். இடது பாதம் ஒரு தேர்ந்த கலைஞன் மாநிறத்தில் செதுக்கி வைத்த நேர்த்தியான சிற்பம் போல் காட்சியளித்தது. மென்மையாய் கேட்டாள், சரளாவின் காலுக்கு என்ன விலை இருக்குமா? அம்மாவின் இயலாமை ஆத்திரமாய் வெடித்தது. சரளாவை மறக்க முடியாதா உன்னால? சரளாவாலும் இவளை மறக்க முடியவில்லை என்பது அடுத்த மாதம் புலனாயிற்று. வெளி வராந்தாவில் வானத்தை நிமிர்ந்து பார்த்து மரக்கிளைகளில் சிறைப்பட்ட பிறை நிலாவில் மனத்தை இழக்க முயன்று கொண்டிருந்த போது சாரு அந்த குரலை கேட்டதுமே உடம்பு விறைத்து கொண்டது. கண் மட்டத்தில் சரளாவின் நீலப்புடவையின் கொசுவங்களும் அவற்றுக்கு கீழே இரண்டு நேர்த்தியான மாநிற பாதங்களும் தெரிந்தன. நிமிர்ந்து பாராமல் நாற்காலியை திருப்பிக் கொண்டு உள்ளே விரைய ஆரம்பித்தாள். நில்லு சாரு. நிற்கவில்லை. மேலே சொல்ல முனைந்த போது சரளாவின் கைகள் நாற்காலியின் முதுகை பற்றி நிறுத்தின. நில்லுன்னு சொன்னேன் இல்ல. போக விடு சரளா, உன்னோடு கொஞ்சம் பேசணும். எனக்கு எதுவும் பேச வேணாம், நாற்காலியை விடு. சரளா விட்டாள். அவள் சொற்கள் மட்டும் நாற்காலியை தொடர்ந்து வந்தன. நான் மெட்ராஸை விட்டு போறேன். என்னை பார்த்து சகிச்சுக்கிற அவஸ்தை இனி உனக்கு இருக்காது. நாற்காலி நின்றது. பிறகு மெல்ல திரும்பியது. சரளா ஒரு மோடாவை எடுத்து அவள் எதிரே போட்டுக்கொண்டு அமர்ந்தாள். சகோதரிகளின் கண்கள் நேருக்கு நேர் சந்தித்தன. எதிரெதிரே முகங்கள், சீரான கண்ணாடி பிரதிபிம்பம். அவளை இப்படி கண்ணோடு கண் சேர்த்து நோக்கி எத்தனை காலமாயிற்று என்ற எண்ணம் சாரதாவின் மனத்தில் ஓடியது. விபத்து நடந்து 3.5 மாதங்கள் தானா ஆகியிருந்தன. 3.5 யுகங்களாய் இவளை பார்க்க பிடிக்காமலாகிவிட்டது. இவள் வீட்டில் இருக்கும் நேரங்களில் சாரதா தன் அறையை விட்டு வருவதில்லை. இவள் சாப்பிட்டு அலுவலகம் போன பிறகே சாரதா சாப்பிட வருகிறாள். இரவு உணவு இவள் பெற்றோருடன் சேர்ந்து உண்ணும் முன்பே சாரதாவுக்கு சாப்பாடு அவள் அறைக்கு வந்துவிட வேண்டும். எவ்வளவு நாளுக்கு நாம் இப்படியே கண்ணாமூச்சி ஆடிக்கிட்டு இருக்க முடியும் சாரு? சாரதா திடுக்கிட்டாள். அவள் மனசொற்களுக்கு சரளா குரல் கொடுத்த போது. அதனால்தான் நான் தீர்மானம் பண்ணிட்டேன், இந்த நிலைமை இனியும் தொடர வேணாம்னு. தொடராமல் இருக்கிறது உனக்கு மட்டுமில்லை, எனக்கும் நிம்மதிதான். உன்னை பார்க்குற போதெல்லாம் என் உடம்பு பதைக்குது, அது உனக்கு புரியலை. புரியாம என்ன, ஒரு ஊனக்காரியை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுனா வெறுப்பாதான் இருக்கும். சரளா அவளை ஆழமாய் நோக்கினாள். ஊனம் உன் மனசை உன் உடம்புக்குள் சிறைப்படுத்தி விடக்கூடாது சாரு. அட்வைஸ் கொடுக்குறியாக்கும் அக்கா இல்லையா? 2 நிமிஷம் பெரிய அக்கா. சரளா எட்டி அவள் கையை தொட வந்தாள். சாரதா கையை விலக்கி கொண்டாள். என்னமோ மெட்ராஸை விட்டு போக போறதாய் சொன்னியே. ஆமாம், எங்கள் கம்பெனி திருச்சி கிளையிலேருந்து ஒரு ஸ்டெனோ மெட்ராஸுக்கு மாற்றல் கேட்டிருந்தார். அவரிடத்தில் திருச்சிக்கு நான் போறதாய் வாலண்டியர் பண்ணினேன். எங்கள் 2 பேருக்கும் இந்த பரிமாற்றத்துக்கு அனுமதி கிடைச்சிடுச்சு. சாரதா பேசவில்லை. 2 வருஷம் நான் திருச்சியில் இருப்பேன், நடுவில் வரமாட்டேன். அப்பா அம்மா கிட்டேயும் அவங்களுக்கு என்னை பார்க்கணும்னா அங்கே வரணும்னு சொல்லிட்டேன். 2 வருஷத்துக்கு உன் கண்களுக்கு என்கிட்ட இருந்து விடுதலை.
சரளா நிறுத்தினாள். மறுபடி பேசிய போது குரல் தாழ்வாக ஒரு மெல்லிய நடுக்கத்துடன் வந்தது. 2 வருஷம் கழிச்சு நான் உன்னை பார்க்க வரப்போது நீ ஜெய்ப்பூர் காலோடு வாசலில் நின்று சிரிச்ச முகமா என்னை வான்னு கூப்பிடுவேன்னு நம்புறேன். சரளா எழுந்து கொண்டாள். நாளை ராத்திரி ஊருக்கு கிளம்புறேன். Good night sir. Saradha அசையாமல் உட்கார்ந்திருந்தாள். சுய வெறுப்பின் திடீர் தாக்கலில் கனநேரம் ஆடிப்போய் உடனே சமாளித்துக் கொண்டாள். கண்களில் உறுத்திய கசிவை இமைகள் கொட்டி அடக்கினாள். சரள் நின்று திரும்பிய சரளாவின் முகத்தில் வியப்பு. என்ன சாரு? Thanks. Saradha சக்கர நாற்காலியை தன் அறையை நோக்கி செலுத்தினாள்.